எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பாடோடு சாப்பிடும்போது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS family. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. நான் இன்றைக்கி வெந்தய குழம்பு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேங்க. இதுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம் 1 டீஸ்பூன் அளவுக்குங்க, சீரகம் 2 ஸ்பூன், அரிசி பச்சரிசியாக எடுத்துருக்கிறேன் 2 டீஸ்பூன், மிளகு 1 ஸ்பூனுங்க. தனியா வந்து நீங்கள் முழுசாக நாட்டு மல்லி வறுத்து எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் நாட்டு மல்லி அரைச்சி வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் பிளெயின் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் வந்து கட்டியாக இருந்தால் ஒரு சின்ன கட்டியாக 2 போட்டுக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு தூள் எடுக்க போகிறேன். புளி வந்து பழைய புளியும் புது புளியும் கலந்து ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு நல்லா அழுத்தி பிடிச்ச எலுமிச்சை சைஸ் அளவுக்கு வரணும். அதுக்கடுத்து நல்லெண்ணெய், நம்மளுக்கு நல்லெண்ணெய் வச்சு தான் இந்த டிஷ்ஷு செய்யணுங்க, எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் கடுகு, சீரகம் இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு கல்லுப்பு, சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொடிசாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொடிசாக உரித்து வச்சிட்டிங்கன்னா குழம்புல போடும்போது அந்த புளிப்பு உப்பு காரத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். சின்னதாக பூண்டு வந்து உரித்து எடுத்துக்கோங்க, சின்ன சைஸாக, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க நல்லா. அதே மாதிரி தக்காளி பெரிய தக்காளியாக இருந்தால் 1, சின்னதாக இருந்தால் 2. அதுக்கடுத்து கருவேப்பிலை, வெல்லம் வந்து ஃபைனலாக நாம் போட போகிறோம். வெல்லம் இல்லாதவங்க நாட்டு சர்க்கரை ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இதை வச்சு தான் நாம் இப்போ செய்ய போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா புளியில் நாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், அது கொஞ்சம் ஊறட்டுங்க. சுடுதண்ணி இருந்தாலும் ஊற்றிக்கோங்க. முதல்ல இந்த இது எல்லாமே நாம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோங்க. சீரகம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப வறுக்கக்கூடாது, அது கடைசியாக போட்டுக்கோங்க. அரிசி வந்து கொஞ்சம் பொரிஞ்சு வந்து வரும்போது அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துடணும். வெந்தயமும் கொஞ்சம் ப்ரௌன் கலராக வரணும், ரொம்ப கருக்க விட்டிங்கன்னா கசப்புத்தன்மை வந்துடும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். புளியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிடலாங்க, ஊறிட்டு இருக்கட்டும். தண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 டம்ளர் கிட்ட வேணும். நம்ம புளியில் இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் நம்ம குழம்புக்கு தகுந்த தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ கடாய் ஹீட் ஆகிடுச்சு, வறுக்கிற ஐட்டம்லாம் வறுத்துக்கலாம். எப்போவுமே வறுக்கும் போது நம்மளுக்கு வந்து கடாய் ஹீட் ஆகிட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு வறுக்கணுங்க. ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடி வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். அதே மாதிரி ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு வறுக்க வேண்டாம். இப்போ நாம் ஃபஸ்ட்டு மிளகு போட்டுக்கலாங்க. மிளகு, அரிசி போட்டுக்கலாம். வெந்தயம் சேர்த்து பண்ணுறதுனால இது உடம்பு குளிர்ச்சின்னு வாங்க, வெயில் காலங்களில் செய்யலாம். குளிர்காலத்துலேயும் இது செஞ்சுக்கலாங்க. மிளகு போடுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொதுவாக வந்து இது குளிர்ச்சின்றதுனால வெயில் காலங்களில் செய்வாங்க. இப்போ அரிசியும் மிளகும் போட்டுக்கிட்டோம். இது கொஞ்சம் பொரியும் போது நாம் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். ஓரளவு ஹீட்டானதுக்கப்புறம் வெந்தயம் போட்டுக்கலாம். முதல்ல போட்டோன்னா ரொம்ப செவந்துடும். இது பார்த்திங்கன்னா வெயில் காலத்துக்கு செய்வாங்க இந்த வெந்தய குழம்பு. பவுட்ரு நீங்கள் அரைச்சி வச்சுட்டிங்கன்னா தேவைப்படும் போது நீங்கள் டக்குன்னு இந்த குழம்பு செஞ்சிடலாங்க. ஒன்றும் வறுத்து வைக்கிறதுனால ஒன்றும் கெட்டு போகாதுங்க.
மழை காலத்துலேயும் செஞ்சுக்கலாங்க. மிளகெல்லாம் போடுறதுனால பொதுவாக வந்து பெரியவங்க அந்த காலத்தில் இது வெயில் காலத்தில் தான் செய்வாங்க. இப்போ நாம் வெந்தயத்தை போட்டுக்கலாம். உங்களுக்கு அந்த வறுபட்ட வாசனை நல்லா வருங்க. முழு மல்லி இருந்ததுன்னா இதோடையே போட்டு நீங்கள் வறுத்துக்கலாம். சீரகம் போடும்போது நல்ல மணமாக இருக்குங்க. நான் இது நானே அரைச்சது தாங்க தனியாத்தூள். அதனால் நான் நாட்டு மல்லி இது தான், அதனால் பவுடராக போட்டுக்கிறேன். இப்போ இதை கொஞ்சம் வறுபடட்டுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் சீரகத்தையும் போட்டுக்கிறேங்க. இது அடிகனமான கடாயின்றதுனால ஹீட்டு நல்லாவே இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி குழம்புங்களுக்கு கொஞ்சம் மண் சட்டி இல்லைன்னா இண்டோலியம் கடாய் இல்லைன்னா இரும்பு சட்டி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள் கலரு. உங்களுக்கு வெந்தயத்தோட கலர் மாறி இருக்கிறது பார்த்து தெரியும். அரிசி வந்து நல்லா உப்பெல்லாம் இந்த பொரிஞ்சு வந்துருக்குதுங்க. போதுங்க. இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்துடலாம். இதை ஆற வச்சு ஒரு ட்ரையான மிக்சி ஜாரில் நாம் பொடி பண்ணிக்கலாம். இதோடைய நீங்கள் வரமிளகாயும் போட்டுக்கலாம். கலர் கொடுக்குன்னா 2 காஷ்மீர் சில்லி போட்டுக்கலாம். மிளகோட அளவை குறைச்சிட்டு மிளகாயோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 4 எடுக்கிறீங்கன்னா அதில் 2 போட்டு 2 காஷ்மீரி சில்லி போட்டிங்கன்னா நல்லா கலர் கொடுக்கும் குழம்பு. இப்போ நாம் இதை ஆற வச்சிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதுலேயே நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. எப்போவுமே இந்த மாதிரி குழம்புங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக, கெட்டும் போகாதுங்க நம்மளுக்கு. உங்களுக்கு ஸ்கூல் டைமில் கூட முன்கூட்டியே நைட்டே இதை செஞ்சு வச்சுட்டா கூட இது கெடாதுங்க, வெளியவே வச்சுக்கலாம். மறுநாள் உங்களுக்கு எங்கேயோ வெளியே போகிறீங்க இல்லை உடம்பு முடியல அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ரிலாக்ஸாக இதை ரெடி பண்ணி வச்சுட்டா மறுநாள் ஸ்கூலுக்கு அவங்களுக்கு பேக் பண்ணி கொடுக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பு ஊற ஊற டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இதில் நாம் வெஜிடபிள்ஸ் போட போகிறதில்ல. வெங்காயம், சின்ன வெங்காயமும் பூண்டும் தான் இதோட காய்ங்க. இப்போ இதில் கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிட்ருக்குங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இப்போ பூண்டு போட்டுக்கலாங்க. பூண்டு சின்ன வெங்காயம்லாம் உங்களோட விருப்பங்க, அதிகப்படுத்துறதுனாலும் படுத்திக்கலாம். வெங்காயம் மட்டும் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் குறுக்க கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போது சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு கொஞ்சம் போல் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போடுறேங்க. கொஞ்சம் வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம் அரிஞ்சு வச்ச ஒரு தக்காளியை போட்டுக்கலாம். அதில் 2-3 பீஸ் வந்து நான் எடுத்து வச்சிட்டேன் ஃபைனலாக போடுறதுக்கு.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தால் ஃபஸ்ட்டே போட்டுருங்க. இது தூள் பெருங்காயன்றதுனால இந்த ஸ்டேஜில் போடுறேன். கட்டி பெருங்காயம் எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் பொரிஞ்சு அதுக்கப்புறம் கரையுங்க. இப்போ இந்த தக்காளியும் நல்லா மேஷ் ஆகட்டுங்க. இதுக்கப்புறம் நாம் அரைச்சி வச்ச பொடியை போடணுங்க. புளி இதெல்லாம் கரைச்சி ஊற்றணும். இப்போ பாருங்கள், தோலெல்லாம் நல்லாவே மசிஞ்சு தனியாக பிரிகிற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் புளி கரைச்சி வச்சுருக்கிற இந்த தண்ணியை ஊற்றிக்கிறேங்க. இப்போ இதோட பார்த்திங்கன்னா உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போடலாம். ஏற்கனவே 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்கிற தனியாத்தூள், வெறும் மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டுடலாங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டுங்க. கொதித்து வரும்போது தண்ணி கொஞ்சம் நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி பத்தாதுங்க. ரொம்பவும் தண்ணி விட்டுறக்கூடாது. ஏன்னா இந்த குழம்புங்க வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மையோடு இருக்கணும். இப்போ இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நாம் அந்த பவுட்ரு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இந்த குழம்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். மொத்தமும் போட போகிறதில்ல நம்ம. இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த பவுட்ரு போடும்போது குழம்பு இன்னும் கெட்டித்தன்மையாகுங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் தண்ணியாக வச்சுட்டிங்கன்னா தான் கொதித்து நம்மளுக்கு அந்த சாப்பிட்ற பக்குவத்துக்கு வரும். இப்போ இது கொதிக்கட்டுங்க. நம்ம கொதிச்சதுக்கப்புறம் அந்த பவுட்ரு போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துட்டு இருந்தது. ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சிருச்சு. கொஞ்சம் கெட்டிப்பட்டிருக்கு பாருங்கள். இப்போ நாம் இந்த பொடியை 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். பெரிய ஸ்பூனாக இருந்தால் 1 போட்டுக்கோங்க, சின்னதாக இருந்தால் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ நாம் முதல்ல இருந்ததுக்கும் இதுக்கும் பாருங்கள், குழம்பு நல்லா கெட்டிப்பட்டு வருது. இப்போ இது கொஞ்ச நேரம் கொதிச்சா போதுங்க, ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இப்போ நாம் எடுத்து வச்ச இந்த தக்காளி கருவேப்பிலெல்லாம் போட்டுக்கலாம், 2 பீஸு. இந்த ஸ்டேஜில் நான் வெல்லம் போட்டுக்கிறேங்க. வெல்லம் இல்லாதவங்க நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நாம் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாங்க, சின்ன ஸ்பூன் அளவுக்கு. இது கெட்டும் போகாது, வாசனையும் நல்லா இருக்குங்க. சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது எவ்வளோ ஒரு கெட்டித்தன்மையோடு நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க, போதும் இந்த பக்குவமே. இதை நீங்கள் வெளியவும் வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாங்க. நல்லா இந்த குழம்பு வந்து கெடாமல் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். சளி இரும்பல் இருக்கிறவங்களுக்கும் இந்த மிளகு இந்த சீரகம்லாம் போட்டு கொடுக்குற குழம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சுகர் பேஷண்ட்ஸும் இந்த வெந்தய குழம்பு அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நம்ம வறுத்தும் போட்டிருக்கிறோம், தாளிக்கவும் போட்டிருக்கிறோம். சுட சுட சாப்பாடோட இதை கொடுத்து பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க சாப்பாடு எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கும் இது பேக் பண்ணி கொடுக்க ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மறுநாள் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க இது.
பாருங்கள், சுட சுட வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்ல டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்குது. இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பாடோடு சாப்பிடும்போது ரொம்ப உங்களுக்கு பிடிக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் என்ன மெத்தடில் செய்வீங்கன்றதையும் சொல்லுங்கள். Okay friends, bye.